அனைவருக்கும் வணக்கம். அயோத்தி ராமர் கோவில் சிறப்புகளும் கட்டுமான அமைப்பும். ராமர் மந்திர் என்பது இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அயோத்தியில் உள்ள ஒரு இந்து கோவிலாகும். இது இந்து மதத்தின் முக்கிய தெய்வமான ராமரின் பிறந்த இடமான ராம ஜென்ம பூமியின் இடத்தில் அமைந்துள்ளது. உள்ளே இருக்கும் தெய்வம் ராம் லல்லா, ராமரின் குழந்தை வடிவம். இடம் ராம ஜென்ம பூமி, அயோத்தி. கோவில் கட்டுமானம். உத்தரப்பிரதேசம் அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோவிலானது 1800 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ளது. 70 ஏக்கரில் 70% நிலம் பசுமையானதாக உள்ளது. 7 ஏக்கர் மட்டுமே கோயிலாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. ராமர் கோயில் 3 அடுக்குகளை கொண்டது. ஒவ்வொரு தளமும் 20 அடி உயரம் கொண்டது. மொத்தம் 392 தூண்கள் மற்றும் 44 கதவுகள் கொண்டது. முதல் தளத்தில் ஸ்ரீராம் தர்பார் இருக்கும். கிழக்கு மேற்கில் 380 அடி நீளம், 250 அடி அகலம், 121 அடி உயரம் என அடுக்கடுக்கான கோபுரத்துடன் நாகரா கட்டடக்கலையில் கோவிலானது வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் 392 தூண்கள், 44 கதவுகளும் வைக்கப்பட்டுள்ளன. கதவுகள் அனைத்தும் தேக்கால் செய்யப்பட்டுள்ளது. தூண்கள் அனைத்திலும் பல்வேறு விதமான சிலைகள் நுணுக்கமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. 14 அடி அகலமும் 732 அடி நீளமும் கொண்டு செவ்வக வடிவில் 3 தளங்கள் மற்றும் ரங்கு மண்டபம், நித்திய மண்டபம், சபா மண்டபம், கீர்த்தனை மண்டபம், பிரார்த்தனை மண்டபம் என 5 மண்டபங்கள் உள்ளன. பிரதான வாயிற்கதவில் சிங்க உருவமும் யானை உருவமும் பொறிக்கப்பட்டுள்ளது. சிங்க நுழைவு வாயிலில் 32 படிக்கட்டுகள் உள்ளது. இதில் ஏறி கருவறை செல்லலாம். கர்நாடகா, தெலுங்கானா மாநிலங்களில் இருந்து வரவழைக்கப்பட்ட கிரானைட் கல் போன்றவற்றை கொண்டு இன்டர்லாக்கிங் முறையில் கோயிலை கட்டியுள்ளனர். இதில் இரும்பு பயன்படுத்தப்படவில்லை. சுண்ணாம்பு, சிமெண்ட் போன்றவையும் பயன்படுத்தப்படவில்லை என்பது கூடுதல் தகவல். கோவிலில் இருக்கும் விக்கிரகங்கள் அனைத்தும் நேபாளத்தில் உள்ள கண்டடி ஆற்றில் கிடைக்கும் சாலக்கிராம கற்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இப்படியாக இந்திய பாரம்பரிய கட்டடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அயோத்தி ராமர் கோவில் திகழ்கிறது. அனைவருக்கும் நன்றி. என்றும் உங்கள் நலம் விரும்பும் பராசக்தி.